வணக்கம் மக்களே. காலையில் தெட்டியை பற்றியெல்லாம் சூப்பராக அழகாக நிற்கி. இது ஒரு கலர் தெட்டி. இங்கே பாருங்க, நேற்றைக்கு பூத்த அந்தி மந்தாரம் பூக்க கலரை பாருங்க, சூப்பராக இருக்கா. இந்த பூ ஒரு கலரு, இந்த பூ ஒரு கலரு பாருங்க, அழகாக நிற்கா. இது வந்து சுகருக்குள்ள பூ. பட்டர் கப்புன்னு இதில் விரியல்ல. இங்கே பால்சம் வாடாமல்லி கலரு, இந்த கலரு பால்சம். அங்கே பாருங்க, இங்கே ஒரு கொத்து கோழி கொண்ட அழகி கேசவர்த்தினி. இங்கே ஒரு கலரில் பால்சம். இங்கே டெய்ஸி மெக்சிகோ ரோஜாப்பூ பால்சம். செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு விரியல்ல என்ன. இங்கே பாருங்க, வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் ஒன்று தெட்டி. மெக்சிகோமில் இந்த பட்டர் கப்பில் எல்லாம் பூக்கள் விரியலை. இங்கே பாருங்க, இதில் வந்து வெள்ளையில் ரெண்டு பூ, இந்த கலரு நீலத்துலேயும் ஒன்று பூத்துருக்கு பார்த்துருங்க. வெள்ளை கலர் பால்சம், வெள்ளை கலர் பால்சம், இந்த கலர் பால்சம், சங்கு புஷ்பம். பாருங்க, இந்த கலரு டெல்லி கனகாம்பரம், புதுசாக டெல்லி கனகாம்பரம் பூத்துருக்கு. சங்கு புஷ்பத்தில் நீலத்தில் பூக்கள் இல்லை. மொத்த அடுக்கு தான் மெக்சிகோ. இந்த கலர் பூ. டெல்லி கனகாம்பரம். ஜினிகா, சந்தன கலர் ஜினிகா. கொத்துப்பூ, மஞ்சள் கொத்து. எவ்வளோ அழகாக நிற்கி பற்றியெல்லாம் மஞ்சள் கொத்து. நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. இங்கே பாருங்க, இன்றைய பூக்கள். வணக்கம்.